அனைவருக்கும் வணக்கங்க. கடந்த இருபத்தி மூணாம் தேதி அன்று சென்னையில் முப்பெரும் விழா, அதாவது நமது புரட்சி தலைவரின் நூற்றி எட்டாவது மனிதநேய தினம் தமிழ் Chennai Tamil Trending மற்றும் சென்னை கெத்து யூடியூப் சேனல் சார்பாக மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் வந்து பல்வேறு ஊர்களிலிருந்தும் சென்னையிலிருந்தும் நிறைய mgr பக்தர்கள் வந்து சிறப்பு செஞ்சாங்க. இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த, குறிப்பாக சொல்லணும்னா தம்பி ராஜு முன்னெடுத்து இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைப்பு செய்து ரொம்ப சிறப்பாக பண்ணாங்க. இதில் மிக சிறப்பு என்னவென்றால், புரட்சித் தலைவர் அடிக்கடி சொல்வது உண்டு, என்னென்னா எந்த நிகழ்ச்சிக்கு எந்த ஒரு தொழிலாளி பார்த்தாலும் நீங்கள் சாப்பிட்டீங்களா, ஒரு கார் டிரைவர் இருந்தாலும் சரி நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி அதை சாப்பிட்டீங்களா அப்படிங்கிற ஒரு வார்த்தை அடிக்கடி வந்து பயன்படுத்துவாங்க. ஸோ அந்த வகையில் வந்து நம்ம ராஜு தம்பி என்ன பண்ணாங்க, இந்த நிகழ்ச்சி நடத்தினவங்க காலையில் ஒம்பது மணிலேருந்து இரவு ஒம்பது மணி மட்டும் அந்த நிகழ்ச்சி நடந்ததுங்க. ஸோ நானும் அதில் கலந்துக்கிட்டேங்க, ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ இதில் என்னென்னா எல்லாருக்கும் மார்னிங் டிஃபனு, மத்தியானம் லஞ்சு, இரவும் டின்னர் கொடுத்து எல்லாருக்குமே சந்தோஷப்படுத்தி அனுப்புனாங்க. ஸோ இது போன்ற நிகழ்வுகள் நம்ம புரட்சித் தலைவரை நினைத்து நம்ம பண்ணும்போது நமக்கு ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது. ஸோ வருடம் வருடம் இந்த நிகழ்ச்சி நான் போன வருடம் கலந்துக்கிட்டேன், அடுத்த வருடமும் நான் கண்டிப்பாக கலந்துப்பேன். என்னுடைய பங்களிப்பும் அதில் கண்டிப்பாக உண்டுங்க. ரொம்ப நன்றி திரு சகோதரர் தம்பி ராஜிக்கு ரொம்ப நன்றி. ரொம்ப சிறப்பாக இருந்தது தம்பி, வாழ்த்துக்கள்.
வணக்கம் சார், நான் டாக்டர் நவோஜி பேசுகிறேன். இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மூலக்கடையில் நடந்த முப்பது மணி டாக்டர் புரட்சித் தலைவர் mgr இன் நூற்றி எட்டாவது பிறந்தநாள் விழா ரொம்ப சிறப்பாக நடைபெற்றது. அதை நடத்திய நிறுவனர் ctt நிறுவனர் ராஜி அவர்கள் ரொம்ப பிரமாதமாக நட நடத்தினாங்க. அதில் நானும் வந்து கலந்துக்கிட்டேன். வந்து பல தலைவர்களும் வந்து கலந்துக்கின்னு கேடயெல்லாம் வழங்கினாங்க. அந்த கேடயத்தில் வாங்கினவன் நானும் ஒருத்தன். அது இல்லாதவரை காலையிலேருந்து சாயந்தரம் இரவு வரை ரொம்ப அருமையாக பண்ணாங்க. வந்து டிஃபன் இதுலேருந்து மதிய உணவு மற்றும் கூல்ட்ரிங்க்ஸ், காஃபி, டீ எல்லாம் வரவங்களுக்கெல்லாம் ரொம்ப இதாக பண்ணாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது நடந்தது. இது மாதிரி அவர் இன்னும் மேலே மேலே வந்து நடத்தி அடுத்த ஆண்டு இதை விட பிரமாதமாக நடத்தணும்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன் சார். நன்றி, வணக்கம்.
மக்கள் திலகம் புரட்சி தலைவரின் நூற்றி எட்டாவது பிறந்த நாள் விழாவை ctt சேனல் ராஜி அவர்கள் மிகவும் சிறப்பாக நடத்தினார்.
வந்திருந்தவர்கள் அனைவருக்கும் நல்ல ஒரு வரவேற்பை தந்தார். நிகழ்ச்சி மிகவும் சிறப்பாக இருந்தது. கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சியில் புரட்சி தலைவரின் பாடல்கள் பாடப்பட்டன. நாங்கள் கண்மூடி அதை ரசித்தோம். ஒவ்வொரு பாடலும் அவ்வளவு அருமையாக இருந்தது. பாடலை பாடியவர்கள் மிகவும் அருமையாக பாடினார்கள். பிரபலங்கள் அனைவரும் வந்திருந்து நிகழ்ச்சியை சிறப்பித்தார்கள். மதிய உணவு வழங்கப்பட்டது. உணவு மிகவும் அருமையாக இருந்தது. இந்த நிகழ்ச்சியை நடத்திய ராஜி அவர்களுக்கு மிகவும் நன்றி. வந்த எங்களை மிகவும் அன்போடு நடத்தினார், வரவேற்றார், நடத்தினார். இந்த மாதிரி நிகழ்ச்சியை வந்து புரட்சி தலைவரின் புகழை இந்த டிடிசி சேனல் மேலும் நடத்தணுன்ட்டு நடத்தணும், தம்பி நடத்தணும். அவருடைய புகழ் இன்னும் வலு பெறணும், ஸ்ட்ராங்காகணும். இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்ட எங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். வெளியூர்லேருந்துலாம் வந்திருந்தாங்க. கோயம்புத்தூர், திருச்சி, சேலம், காஞ்சிபுரம் இந்த மாதிரி பல ஊர்லேருந்தெல்லாம் புரட்சி தலைவரோட பக்தர்கள் வந்திருந்தாங்க. அது வந்து ஒரு கோயில் திருவிழா மாதிரி ஆயிடுச்சு. பக்தர்கள் எல்லாம் ஒன்று கூடி சாமியை தரிசிப்பது போல எம்ஜிஆரின் புகழை நாங்கள் தரிசித்தோம். அப்படியே தான் நினச்சி நாங்கள் அங்கே இருந்தோம். இந்த நிகழ்ச்சியை நடத்திய ராஜிக்கு மிகவும் நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். சிசிடி சேனல் நடத்துகிறவர் ராஜுக்கு எல்லாருக்கும் சேர்த்து வணக்கம். நான் வந்து திருவள்ளூர் வேப்ப வேப்பம்பட்டு சரஸ்வதி பேசுகிறேன். இந்த மாதிரி இருபத்தி மூணு மூணாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கி இந்த ப்ரோக்ராமு எம்ஜிஆருடைய நூற்றி எட்டாவது பிறந்த நாள் விழா வந்து நம்ம பெரம்பலூரில் நடத்துனாங்க, மாதா மூலக்கடை. அந்த நிகழ்ச்சியில் நாங்கள் வந்து கலந்துனோம். அந்த கலந்துனது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த சேனலை சிசிடி சேனலை எடுத்து நடத்துகிற ராஜி வந்து எல்லாரையும் அன்போடு வரவேற்று எல்லாருக்கும் மகிழ்ச்சி கொடுத்து இனிப்பெல்லாம் வழங்கி எங்களை உபசரித்தார். எல்லா நடிகர்கள், நாடக நடிகர்கள் இவங்க எல்லாம் வந்து, அப்புறம் மூர்த்தி இவங்க அவங்கெல்லாம் பாட்டு, லேடிஸ் உங்களுக்கு பேர் தெரியல, அவங்கெல்லாம் பாட்டெல்லாம் பாடினாங்க. ஆயிரத்தில் ஒருவன் படம் போட்டு காமிச்சாங்க ஃபஸ்ட்டு. மதியம் மேலே காலை டிஃபனு காஃபி எல்லாம் சாப்பிட்டோம். மதியம் மேலே சாப்பாடு வந்து சாப்பிட்டோம். அப்புறம் வந்து எல்லா நடிகரும் நாடக நடிகருங்க நடிகருங்க எல்லாரும் வந்து கலந்துனாங்க. அதில் வந்து நாங்கள் வந்து அவர் திரும்பி என் நடுப்புற உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. நான் ஏற்கனவே அவரை ஒரு நாள் பார்த்துட்டு, என்னப்பா அந்த மாதிரி வெயிலில் சும்மா போகிற வர வெயில ஃபங்க்ஷன்லாம் வச்சுருக்கேன்ப்பா, எப்படிப்பா பார்த்துப்பேன், நான் அதெல்லாம் சரி சரி பண்ணிட்டுமா, நீங்கள் கண்டிப்பாக வரணுமா அப்படின்னு சொல்லி வெளிநாட்டில் இருக்கிறவங்களாம் வந்து கலந்துனாங்க. நாங்களும் எல்லாம் கலந்துக்கின்னு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அன்றைய தினம் என்றைக்குமே மறக்க முடியாது. எப்பவும் போல் இருக்கணும்னு எனக்கு அந்த மனசில் அந்த எனக்கு ஒரு ஆசை ஒரு ஆசையாக இருக்குது. அந்த ப்ரோக்ராமில் வந்து நடிகர்கள்லாம் வந்தாங்க. அப்புறம் சைடு துரைசாமியும் வந்திருந்தார். அவர் கூட வந்து ஃபோட்டோ கூட எடுத்துக்கினோம். அப்புறம் எல்லாருக்கும் ஃபோட்டோ இதெல்லாம் வழங்கி பரிசளிப்பெல்லாம் கொடுத்தாரு ராஜீவ். எல்லாரையும் உபசரித்தார். இத்தனைக்கும் அவர் மனைவி குழந்தைங்க கூட சரியாக கவனிக்கக்கூடிய நேரம் இல்லாமல் எங்களை எல்லாரையுமே நல்லபடியாக உபசரித்து நல்லபடியாக அன்போடு நேசித்து சிசிடி சேனல் வந்து அவர் அதை எடுத்து செய்கிறது ரொம்ப கஷ்டம். ஒரு ஆளாக இருந்திருந்து எல்லாமே இதை வந்து கஷ்டப்பட்டு நடத்தினார். அதே எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கிய மகிழ்ச்சியாக இருக்குது. என்றென்றும் வாழ்க்கையில் மறக்க முடியாது. இதே போல் டெய்லி இருந்தால் கூட எங்களுக்கு இன்னும் சந்தோஷமாக இருக்கும். அது கூட இருந்து இவங்க வந்து ஒத்துழைச்சாக்கா எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அந்த நிகழ்ச்சியில் வந்து அந்த நான் காலை ஒம்பது மணி முதல் இரவு ஒம்பது மணி வரையும் நிகழ்ச்சி நடத்தினார். அந்த நிகழ்ச்சியெல்லாம் நாங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து மதியம் தான் டீ மிச்சரு கலரு எல்லாம் கொடுத்தாரு. எல்லாம் சாப்பிட்டோம். ம மனசு நிம்மதியாக சந்தோஷமாக இருந்தது. அது டான்ஸு கூட ப்ரோக்ராமில் நான் கலந்துன்னு கொஞ்சம் அவர் அவர் வந்து மேடையில் நிற்க வச்சிட்டாரு. என்ன பண்ணுறது, நிற்க சும்மா நின்றுட்டு ஒரு ஃபோட்டோவாக எடுத்துக்கணும். அப்புறம் எல்லோரும் வந்து அன்போட வர வச்சு அவருக்கு வந்து, ஆனால் நாங்கள் வந்து அவர் உடம்பு சரியில்லாத போது எப்படி இவர் நடத்தி நடத்துவாரோ அப்படின்ற ஒரு எண்ணம் மனசில் கலக்கமாக இருந்தது. ஆனால் அதெல்லாம் பொருட்படுத்தாமல் எல்லாரையும் வரவேற்கிறதே ரொம்ப உபசரித்து எல்லாருக்கும் அன்பாக இது பண்ணி பரிசளிப்பு வச்சு பொன்னாடை போட்டு எல்லாம் வரவேற்பு கொடுத்து எல்லாரும் சந்தோஷம் மகிழ்ச்சி கொடு கொடு அளித்து வழி நடத்துகிறாங்க. சிசிடிவி சேனலுக்கு எல்லாரும் உதவி செய்யணும். அதை எடுத்து நடத்துறதுக்கும் நம்ம எல்லாரும் உள்பட்டு ஒத்துழைக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை எனக்கு இருக்குது. அந்த மாதிரி எல்லாருக்குமே இருக்கணும். இதை எல்லாருமே கலந்துக்கணும். வெளிநாட்டில் இருக்கவங்களும் வந்திருந்தாங்க வந்திருந்தாங்க எல்லாரும் நல்லபடியாக பார்த்தோம். அதான் பார்க்காத நடிகைங்களாம் பார்த்தோம். அப்புறம் எம்ஜிஆருடைய ஃபோட்டோ அந்த பூஜை வர மாதிரி அழகாக ஜோடிச்சு சிங்காரிச்சு வச்சுருந்தாங்க. அதையும் பார்த்து ரசித்தோம். நல்லா பார்த்து ரசிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் விடை பெற்று வந்தோம். சிசிடி சேனல் ராஜீவுக்கு மிக்க மிக்க மகிழ்ச்சி, நன்றி, மகிழ்ச்சி தெரிவிச்சுக்கிறோம். என்றென்றும் அவர் நீடித்து இதை எடுத்து நடத்தணும். இது எல்லாருக்கும் ஒத்துழைச்சி அவருக்கு உதவி செய்யணும் அப்படின்ற ஆசையில் நான் இதை வந்து வெளிப்படுத்துகிறேன். என்னுடைய நான் வந்து என் பேர் சரஸ்வதி, வேப்பமரத்துலேருந்து பேசுகிறேன். இது ரொம்ப எனக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ராஜீவ். அவருக்கு ரொம்ப மிக்க மகிழ்ச்சி. இதை நீங்கள் கண்டிப்பாக எடுத்து நல்லபடியாக செய்யணும். இன்னும் மேலும் மேலும் தொடரணும். இதை நான் ஏ ஏற்கனவே நாங்கள் எதிர்பார்த்து கொண்டு இருப்போம். மிக்க மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம்.
பாரத ரத்னா டாக்டர் புரட்சி தலைவர் நூற்றி எட்டாவது பிறந்தநாள் விழா தம்பி ctt இ ராஜு அவர்கள் விழாவை கொண்டாடினார். புரட்சித் தலைவர் பக்தர்கள் திருச்சியிலிருந்தும் மதுரை, தேனி, திண்டுக்கல், கோயம்புத்தூர், திருவண்ணாமலை மாவட்டத்திலிருந்தும் புரட்சித் தலைவர் பக்தர்கள் அனைவரும் வந்திருந்தார். புரட்சித் தலைவர் பாடல், அவர் நடித்த நடிப்புக்கு ஏற்ப கலை நிகழ்ச்சி அனைத்தும் நன்றாக இருந்தது. இவை மட்டுமல்லாமல் மதிய உணவு நன்றாக எல்லோருக்கும் சிறப்பாக பரிமாற்றம் செய்து தம்பி ராஜு அவர்களை புரட்சித் தலைவர்கள் ஒவ்வொரு பிறந்த நாள் விழாவும் இப்பொழுது செய்த மாதிரி எப்பொழுதும் செய்யும் செய்ய வேண்டும் என்பது இந்த புரட்சித் தலைவனுடைய பக்தர்களுடைய எல்லோருக்கும் ஒரு ஆசை இருக்கணும், செய்யணும். நன்றி, வணக்கம்.
வணக்கம் அன்பார்ந்த ரசிகர்களே, நான் வந்து முனைவர் மூர்த்தி பாடகர் பேசுகிறேன். அருமையான நிகழ்ச்சியை பற்றி இப்போ பேச போகிறேன். ctt சேனல் ரா மிஸ்டர் ராஜு அவர் அந்த ஒன் மன் ஷோ, அவர் மட்டும் நூற்றி எட்டாவது புரட்சி தலைவரின் மகத்தான அந்த ஒரு பிறந்த நாளை விகேகே மூலக்கடையில் இருக்கிற ஹாலில் அருமையான நிகழ்ச்சி செய்தார். பெரிய தலைவர்கள்லாம் வந்தாங்க. சைதை துரைசாமி அண்ணன், மாண்புமிகு சைதை துரைசாமி அண்ணன் முன்னாள் மேயர், அவர் வந்தார். நடிகருங்க வந்தாங்க, தலைவர்கள், வட்ட செயலாளர்கள் எல்லாம் வந்தாங்க. அருமையான நிகழ்ச்சி. ஸோ அதற்கு முன்பு முன்பாக ஒன்பது மணியிலிருந்து, காலை ஒன்பது மணியிலிருந்து இரவு ஒன்பது மணி வரலும் இந்த ஃபங்க்ஷன் நடந்தது. ஸோ ஃபஸ்ட்டு டீ, காஃபி, அது டிஃபன், அதுக்கப்புறம் அந்த ஸ்நாக்ஸு, அதுக்கப்புறம் ஒரு ஆயிரத்தில் ஒருவன்ற ஒரு அருமையான புரட்சி தலைவருடைய படத்தை உள்ள மண்டபம் உள்ளே போட்டு மக்கள் ரசிகருக்கும் தலைவர்களுக்கும் எல்லாம் ஜனங்களும் ஏகப்பட்ட ஜனங்க வந்து அழகாக உட்காந்து அதை ரசித்தாங்க அவர் புரட்சி தலைவருடைய படத்தை ஆயிரத்தில் ஒருவன். அது முடிஞ்ச உடனே முனைவர் மூர்த்தி, மூர்த்தி ராஜா இசைக்குழு, அது வந்து கரோக்கியில் அவங்களும் அனிதான்றவங்களும் மூர்த்தியும் முனைவர் மூர்த்தி, அதாவது நான் முனைவர் மூர்த்தின்னு சொல்கிறத விட நான் தான் பெருமையாக சொல்லக்கூடாது, நான் என்னை என்ன அந்த பாட வச்சார். ரொம்ப அருமையான நிகழ்ச்சி. அதுக்கடுத்து மதியம் சாப்பாடு, சாப்பாடு பா சாப்பா சாப்பாடு அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இங்கே தலைவர்கள்லாம் வந்த உடனே மாண்புமிகு சைதை துரைசாமி அண்ணன் வந்து உடனே நாலு மணிக்கெல்லாம் வந்து பேசிட்டார். அதுக்கப்புறம் ஜனங்க வந்து ரொம்ப ரசித்தாங்க, அருமையான பேச்சு. அதே நேரத்தில் தலைவர்களும் நடிகர்களும் சீரியல் நடிகர்களும் நடிகர்களும் நிறைய பேர் வந்தாங்க. வட்ட செயலர், தொண்டர்கள், ரசிகர்கள், மன்ற தலைவர்கள், கோயம்புத்தூர், திருச்சி, மதுரை, மா சேலம் இந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து அந்த நம்ம மூலக்கடை இடத்துல வி வி கே கே இந்த ஒரு மண்டபத்தில் வந்தாங்க. ரொம்ப ரசித்தாங்க. அது அந்த மாநாடு மாதிரி இருந்தது. அந்த அந்த எங்கள் பாட்டுகள்லாம் ஒரு நாற்பது பாட்டுக்கிட்ட அப்படியே பாடிக்கிட்டே இருக்கிறோம். அண்ணன் ரசித்தாங்க, எல்லாமே ரசிக்கிட்டே இருக்கும்போது அதை ஷீல்டு எல்லாருக்கும் கொடுத்து கொடுத்து வந்தவங்களுக்கெல்லாம் ஒரு ஷீல்டுகள்லாம் வழங்கி, அதே நேரத்தில் பெரியவங்களுக்கெல்லாம் சால்வை போட்டு வந்தவங்களுக்கு பெரிய தலைவர்களுக்கு அந்த தொண்டர்கள் ரசிகர்கள் எல்லாருக்கும் சால்வை போட்டு சீல் ஷீல்டும் விருதும் வழங்கி ரொம்ப சிறப்பித்தாங்க. நான் இந்த இருபத்தஞ்சி வருஷத்தில் எவ்வளோ இடத்துல நான் பாடியிருக்கேன். ஆனால் இந்த மாதிரி C T T channel, Rajiv channel இந்த மாதிரி நடத்துவாங்கன்னு நான் எதிர்பார்க்கல. அருமையான புரட்சி தலைவரின் மகத்தான பாடல்கள், மகத்தான அந்த பிறந்தநாள் முன்னிட்டு செய்தாங்க. Very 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 excellent நிகழ்ச்சி அன்னைக்கு. அதே போல் பேனர் பேனருக்காகவும் டிடிபி பண்ணுறதும், ந நடிகர்களை அழைச்சி ஃபோனில் அழைக்கிறதும், ரசிகர்களையும் எல்லாரையும் ஃபோனில் அழைக்கிறதும் ரொம்ப அரும்பாடுபட்டு அவரே ஒன் மேன் ஷோ ஒன் அவரே போயிட்டு ஷீல்டுங்களை ரெடி பண்ணிவிட்டு அதில் ட டிடிபி போட்டு அந்த பேருங்கெல்லாம் இப்போ பொறுமையாக இருந்து எல்லாம் அவர் செலக்ட் செய்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்தார். ஒன் மேன் ஷோ, ஒரு ஒரே ஒரு தனி ஒரு மனிதன், தனி ஒரு மனிதன் C T T Raju channel. அவர் ராஜு தான் இதை அழகாக முழுக்க இது மறக்காத நிகழ்ச்சி. எனக்கும் அந்த வாய்ப்பு கொடுத்தார் பாடுறது பாடுறதுக்கு நன்றி நன்றி என்று தெரிவித்து.